அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் ஐந்து முதல் மாவட்டம் பாவனசம் தாலுகா குட்டைமேடு கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் உள்ளது குறிப்பாக இந்த கிராமத்தில் அன்றாட விவசாய கூலி வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் தான் வசித்து வருகின்றனர் இந்த நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக குடிசை பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது அது மட்டுமல்லாமல் ஐந்திற்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளில் சுவர் உள்ள காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம் குறிப்பாக குடிசை பகுதியில் சூழ்ந்துள்ள தண்ணீரை வெளியேற்ற வடிகள் வசதி இல்லாமல் உள்ளது இப்பகுதியில் உள்ள கிராம மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமலும் வீட்டில் சமைப்பதற்கு வசதி இல்லாமல் பாதுகாப்பாக இடம் இடமில்லாமல் இருந்து வருகின்றன அது மட்டுமல்லாமல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதியில் குடியிருந்து வரும் மக்களுக்கு இதுநாள் வரை பட்டா வழங்கப்படாமல் உள்ளது மேலும் இந்த கிராமத்தில் சாலை வசதி மற்றும் யாருக்கும் பட்டா இல்லாத காரணத்தினால் தொகுப்பு வீடு கட்ட முடியாமலும் மின்சாரம் வசதி ஏற்படுத்த முடியாமலும் அவதிப்பட்டு வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் குறிப்பாக தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் இந்த கிராம மக்கள் அடிப்படை வசதிகள் வேண்டி கோரிக்கை மனுக்கள் அளித்தும் இதுநாள் வரை எந்த ஒரு அதிகாரியும் இந்த கிராமத்தை பார்வையிட வரவில்லை எனவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர் எனவே மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டு இந்த கிராமத்திற்கு அடிப்படை வசதிகளான பட்டா வசதி வீடு வசதி மின்சார வசதி உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கையாக இருந்து வருகிறது கிருஷ்ணமணி தண்ணி வந்தி கிடக்கு சோறாக்கு வசதி பத்தாலும் மழை பெஞ்சு ஒரு தோசை கூட முடியல ஒரு காப்பி கூட போட்டு குடிக்க முடியல நடக்க கூட முடியல ரோட்டில் எத்தனை நாளா நாங்க மூணு நாலு நாளா பட்டினி பேசா கிடக்குறோம் கடையில கூட கடைக்க சாடா சாத்தி கிடக்கு கடைக்கு போனாலும் இன்னைக்கு பொழுதுக்கும் ஒரு டீ தண்ணி கூட இல்ல பட்டினியாவே கிடக்கும் சார் எங்க தெரிய வந்து நீங்க நேரடியா போய் பாருங்க சார் நீங்க நாங்க நாலஞ்சு நாளா உலகி வைக்கல ஒண்ணு வைச்சால

கரண்ட் வசதி இல்லை பட்டா வசதி இல்லை எங்களுக்கு தமிழக அரசா பார்த்து ஏதோ தொகுப்பு வீடோ ரோடு வீடு சாதம் எங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணும் சோடுறீங்க கூட எங்களுக்கு வழி இல்லை பட்டா இல்லை அவங்களுக்கு பட்டா நாங்கள் அந்த ஊர்ல இருந்து நாங்கள் ஐம்பது வருஷமா இருக்கிறோம் எங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு சலுகையுமே கிடைக்கவே இல்லை இப்பதான் முகாம் போட்டிருந்தாங்க அதுல மனு கொடுத்துருந்தோம் இன்னும் வந்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்க்கல இன்னும் ரெண்டு நாள் மழை பெஞ்சிருந்துச்சுன்னா எங்க ஊடெல்லாம் இருந்து நாங்கள் உணவு இல்லாம தண்ணி இல்லாம கஷ்டப்படுவோம்